திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நெல்லை நகர் பகுதி கோடீஸ்வரன் நகர் லிட்டில் ஃப்ளவர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அமைந்துள்ள ஐயன் திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு வாசுகி வளர் தமிழ் மன்றத்தின் சார்பாக நிறுவன தலைவர் உக்கரங்கோட்டை மணி தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் வாசுகி வளர்தமிழ் மன்றத்தின் துணைத் தலைவர் கவிஞர் தச்சை மணி, செயலாளர் அகரம் தளவாய், கௌரவ ஆலோசகர் தியாகராஜன், சவுத் இந்தியன் வங்கி ராமசாமி குருசாமி, முன்னாள் காவல் துணை ஆய்வாளர் எஸ் ஆறுமுகம், தாமிரபரணி இலக்கிய மாமன்ற நிறுவன தலைவர் தமிழ்ச்செம்மல் பாமணி, கவிஞர் எஸ் எஸ் பிரபு, ஆசிரியர் ராஜேந்திரன், ஆசிரியர் சிவ மாரிமுத்து, கவிஞர் எல் மாணிக்க வாசகம், முரசொலி முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழுக்காக தன்னலம் பாராது அயராது உழைத்து கொண்டிருக்கும் கலை பதிப்பக ஆசிரியர் பாப்பாக்குடி இரா செல்வமணிக்கு வாசுகி வளர்தமிழ் மன்ற தலைவர் உக்கரன்கோட்டை மணி பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார்.